அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்றைக்கு தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூத்தி ஒன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இங்கே தேவன் ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு அருமையான வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தம் என்கிறது தேவன் அவர் செய்ய போகிறதை நம்முடைய வாழ்க்கையில், உங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்ய போகிறதை இங்கே பேசுகிறார். தேவனுடைய தாசர்கள் மூலமாய் இது மோசே எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் சங்கீதம். இதை கர்த்தர் இதை பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், யாரெல்லாம் என்னிடத்துல அன்புள்ளவர்களாக, என்னை சிநேகிக்கிறவர்களாக, என்னை விரும்புகிறவர்களாக, என் மீது தாகமுள்ளவர்களாக, என் மீது வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஏழு விதமான ஆசீர்வாதங்களை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி. அதாவது இதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, தேவனை நம்புகிறவர்கள் உயர்ந்த இடத்தில் ஜெயமாக இருப்பார்கள். உயர்ந்த இடத்தில் ஜெயமாக இருப்பீர்கள். தேவனை சிநேகிக்கிறவர்கள், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள், தேவனை சார்ந்திருக்கிறவர்கள், தேவனுக்காய் வாழுகிற ஜனங்கள். என் அன்புக்குரியவர்களே, இது ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால். பாருங்க, மோசேவுடைய வாஞ்சையை எழுதுகிறார், தாவீதும் அவருடைய வாஞ்சையை எழுதுகிறார். பாருங்க, அவரும் சொல்றாரு பாருங்க, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உன்மேல் வாஞ்சியாயிருக்கிறது என்று சொல்றார். அறுபத்தி மூணு ஒன்றுலயும் அப்படி சொல்றார். தாவீதுடைய வாழ்க்கையிலும் பாருங்க வாஞ்சை, மோசேயுடைய வாழ்க்கையில வாஞ்சை. யோசுவா குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தேவனுடைய ஆலயத்தை, அதாவது ஆசார் கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்தார் என்று சொல்லி வாஞ்சை, தேசத்து மக்களுக்கான வாஞ்சை. நெகேமியாவுக்குள்ள ஒரு வாஞ்சை, தேசத்து ஜனமுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு இடிக்கப்பட்ட அழிக்கப்பட்ட தேசத்தை மறுபடியும் கட்டியெழுப்ப வேண்டும் என்கிற வாஞ்சை துக்கமும் ஜெபமும் உபவாசமுமாய் இருந்தது.
தானியேலுடைய வாஞ்சை எப்படியாகிலும் எங்களை பாபிலோன்ல இருந்து மறுபடியும் எங்களை தேசத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் மூன்று வேளையும் ஜெபித்து ஆராதித்து பாபிலோனிலும் ஜெயமாக வாழ்கிறார். இஸ்ரவேலுக்கும் ஜெயத்தை உண்டு பண்ண ஜெபிக்கிறார். வாஞ்சை. இன்னைக்கு நம்முடைய வாஞ்சை, நம்முடைய விருப்பங்களும் எங்க இருக்கிறது? யாரோடு இருக்கிறது? எவரிடத்தில் நம்முடைய அன்பும் நம்முடைய சிநேகம் நம்முடைய வாஞ்சை விருப்பங்கள் யாரை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது? எதை தேடி கொண்டிருக்கிறது? இயேசுவையா, தேவாதி தேவனையா, இல்ல உலகத்துக்குரிய காரியங்களையா? உலகத்துக்குரிய காரியங்கள் நாம் வாஞ்சிக்கும் பொழுது அவைகளெல்லாம் நமக்கு ஈஸியாய் கிடைத்துவிடும். ரொம்ப வேகமா கிடைச்சிடும். ஏன்னா அது பிசாசு உண்டு பண்ணுகிறது, பிசாசு கொடுக்கிறது. ஈஸியாய் நாம் அன்பை, சிநேகத்தை, பணத்தை, பொருளை சம்பாதித்து விடலாம். ஆனால் அவைகள் எல்லாம் நிரந்தரமானவைகள் அல்ல. நீதிமொழிகள் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது இருபத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சுல, மனுஷனுக்கு பயப்பட பயம் கண்ணியை வரவை, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பான். அப்போ இந்த உலகத்துல மனுஷனை நம்பினால் நமக்கு கண்ணிகளும் வேதனைகளும் போராட்டங்களும் வந்துவிடும். கர்த்தரை நம்புகிறவனுக்கு தான் உயர்ந்த அடைக்கலம். அப்ப உயர்ந்த ஜெயமான ஒரு வாழ்க்கை. அன்புக்குரியவர்களே, மோசே தன் ஜனங்களுக்காக பார்வோனுடைய குமாரத்தி மகன் என்பதை வெறுத்து அவன் தேசத்தை விட்டு போகும் பொழுது அவனுடைய வாஞ்சை விருப்பத்தை பார்த்து கர்த்தர் அவனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்புக்கும் முழுவதற்கும் தலைவனாக, மீட்பனாக, அதிபதியாக மாற்றினார். தாவீது தேவனை துதித்து பாடுகிற பாடலின் ஆராதனையை பார்த்து கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக கர்த்தர் மாற்றினார். கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் நினைத்து பார்க்காத ஒரு மகிமையான பிளெஸிங்ஸ் அவருக்கு வந்தது. யோசுவா தேவனுடைய ஆலயத்தை ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்தார். ஆராய்த்து கொண்டு தேவனை தேடிக் கொண்டிருந்தார். அதுக்குரிய வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார். அடுத்து மோசேக்கு ஒரு நல்ல உடன் ஊழியனாக, ஒரு சரியான ஊழியனாக அவரோடு கூட செயல்பட்டார். மூன்றாவது, தன் ஜீவனை பொருட்படுத்தாமல் தன் நாட்டிற்காக, தன் ஜனத்திற்காக, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக யுத்தம் பண்ண அவர் முதலில் நின்றார். என் அன்புக்குரியவர்களே, இவர்கள் எல்லாம் தேவன் மேல் வாஞ்சை வைத்தபடினாலே கர்த்தர் இந்த ஏழு வார்த்தைகளை பாருங்க, அவர்களை விடுவித்தார். அவர்கள் தேவனுடைய நாமத்தை அறிந்திருந்தபடினாலே அவர்கள் எதிர்பாராத உயர்ந்த அடைக்கலத்தில் கர்த்தர் அவர்களை கொண்டு போய் நிறுத்தினார். மூன்றாவது, அவர்கள் ஆபத்து நேரங்களில் கூப்பிடும் பொழுது மோசே, யோசுவா, தானியேல், தாவீது, பிரியமானவர்களே, இவர்களெல்லாம் இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது, தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆபத்திலே அவர்களை தப்புவித்தார் தேவன். ஆபத்திலே தப்புவித்தார். பெரிய ஆபத்துகள் வந்தது, தாவீதுக்கு வந்தது, யோசுவாவுக்கு வந்தது, தானியேலுக்கு வந்தது.
மோசேக்கு வந்தது, ஆண்டவர் தப்புவித்தார் அவர்களை. இன்றைக்கு உங்களை தப்புவிப்பார். எல்லா சத்துருடைய கிரியைகளுக்கும் அந்தகார கிரியைகளுக்கும் தப்புவிக்கிறது மாத்திரமல்ல, அவர்களை கனப்படுத்தினார். Honor God. ஆண்டவர் தப்புவித்தார். ஐந்தாவது, ஆறாவது என்ன தெரியுமா? நீடித்த நாட்களாய் அவர்களை திருப்தி ஆக்கினார். ஹல்லேலூயா. திருப்தி, வாழ்க்கையில திருப்தி, வேலையில திருப்தி, குடும்பத்துல திருப்தி, ஆகாரத்துல திருப்தி, உடுத்துற வஸ்திரத்துல திருப்தி, சம்பாதித்துல திருப்தி, மனைவி பிள்ளைகளோட குடும்பமாய் திருப்தி, செய்யற ஊழியத்துல ஒரு திருப்தி, பிசினஸ்ல திருப்தி. என் அன்பு தேவனுடைய கஷ்டம், பாடு, பிரச்சனை இல்லாதபடி தேவன் அவர்களை திருப்தியாய் நடத்தினார். ஏழாவது, அவர் இரட்சகர். அவரை நேசிக்கிறவர்களை, அவரை தேடுகிறவர்களுக்கு எப்பொழுதும் அவர் விடுவிக்கிறவர், மீட்கிறவராய், ரட்சிக்கிறவராய் இருக்கிறார் என்பதை அவர் இருந்து நிரூபித்து காட்டினார். மோசேயோடும் யோசுவாவோடும் தாவீதோடும் தானியேலோடும் அவர் இரட்சகர் என்பதை நிரூபித்து காண்பித்தார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாஞ்சை, நம்முடைய ஏக்கம், நம்முடைய சிநேகம் யாரிடத்தில் இருக்கிறது? நாம் தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது தேவன் ஏழு விதமான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் உயர்ந்த இடத்துல ஜெயமாக இருப்பீர்கள். உங்கள் வாஞ்சைகள், ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேற்றுவார். உங்களை எல்லா சத்துருக்களுக்கும் எல்லா எதிரிகளுக்கும் தீங்குக்கும் உங்களை தப்புவித்து உங்களை பாதுகாப்பார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உயர்ந்த ஸ்தானத்தை, உயர்ந்த இடத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நிச்சயம் கொடுத்து உங்களை உயர்த்துவார். அடுத்து உங்களுக்கு வர வேண்டிய கனங்கள், மேன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமா இருப்பீர்கள். ஒருவேளை இன்றைக்கு கனப்படுத்தாமல் ஆனர்படுத்தாமல் நீங்கள் உயர வேண்டிய இடத்துல தடையா இருந்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் தடுத்து உங்களை ஆனர்படுத்துவார். என் அன்புக்குரியவர்களே, தேவன் செய்ய போகிறதை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய திட்டங்கள், தேவனுடைய செயல்கள், தேவனுடைய மகத்துவங்கள், மகிமைகள் எல்லாம் நிறைவேற போகிறது. கர்த்தர் உங்களை திருப்தியாக நடத்தி அவருடைய ரட்சிப்பை காண்பிப்பார். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க போகிறார். அவரை மாத்திரம் வாஞ்சிங்கள். ஜெபத்துல வாஞ்சியாருங்கள், வேதத்தை தேடுகிறதுல வாஞ்சியாருங்கள், சத்தியத்தை அறிந்து கொள்கிறதுல வாஞ்சியாருங்கள், ஆராதிக்கிறதுல வாஞ்சியாருங்கள், ஆலயத்துக்கு போகிறதுல வாஞ்சியாருங்கள். உலக பிரகாரமான வாஞ்சைகளை, உலக சிநேகத்தின் வாஞ்சைகளை இவையெல்லாம் விட்டுவிடுங்கள். இச்சைகளை இவையெல்லாம் விட்டு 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 கர்த்தருக்காய் பரிசுத்தமான நாட்களில் வாழுங்கள். உங்கள் பரிசுத்தமானது, உங்கள் நீதியானது, உங்களுடைய வாஞ்சையானது, உங்களுடைய உண்மையானது தேவனுக்கு பிரியமா இருக்கும் பொழுது அவர் நீங்கள் எதிர்பாராத திட்டங்களை, உயர்வுகளை, ஜெயங்களை, ஆசீர்வாதங்களை, மேன்மை உங்களுக்கு கொடுத்து அவர் நடத்துவார். கர்த்தருக்கு மாத்திரம் பிரியமாய் நடங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வருகிறேன். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உயர்ந்த ஸ்தானத்தை ஜெயமாக கொடுங்க. ஜெயித்து வாழட்டும், ஜெயமாக நிற்கட்டும், எல்லா தடைகளை உடையட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.